குறைகளா இருந்தா அதை நம்ம கேட்க விரும்பல, அது நம்ம தேவையற்றதுன்னு வைங்களேன். அதே சமயத்தில் அந்த தவறு புஷ்ராவினுடைய அல்லது Thowheed ஜமாத்தினுடைய நம்ம சம்பந்தப்பட்ட தாவாவினுடைய பணத்தினால் ஏற்பட பண மோசடியா இருந்தா நீங்க இதை மறைக்கிறது நல்லது இல்லை நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட குறை இந்த மாதிரி பண மோசடி தான்.
இப்ப நான் வந்து சொன்னது எப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதிக்கக்கூடாதங்கிற ஒரு அல்லாவுடைய அச்சத்துல நான் சொன்னேன், வந்து வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இப்படி சொல்றதுனால நான் அதை சொல்லிடுறேன். ஏன்னா அல்லாவுக்காக வேண்டி சொல்றேன், அல்லா பேர்ல சத்தியம் பண்ணி சொல்றேன்.
சொல்லுங்க.
உண்மை ஹக்கா நடந்த விஷயம் இது. ஒரு நான் இட்டு கட்டிய ஒரு உண்மை கூட நான் சொல்லலை. ஆக எப்படின்னா, நான் வந்து ஃபாரூக் பாய் வந்து ஒரு டிடியை கொண்டு வர்றார் என்கிட்ட. வார்டன் ஃபாரூக் ஜாமியா புஷ்ரா வார்டன் ஃபாரூக் பாய் என்கிட்ட ஒரு டிடி கொண்டு வந்து இந்த மாதிரி அப்துல் கலாம் முதல்வர் இந்த டிடி மாணவியிட பணமா ஒரு 12,000 ரூபாய் நெருக்கமா உள்ளது. அந்த டிடியை கொண்டு வந்து மாணவியிட பணம் பாசனமா இந்த அப்துல் கலாம் சொல்றாரு, நீங்க எடுத்து அப்துல் கலாம் கொடுத்துட சொல்றாரு அப்படின்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், இந்த டிடி வந்திருக்கும் போது தபாலம் வந்திருக்கும்.
யார் அனுப்புறா, என்ன எதுக்கு அனுப்புறது,
ஆமா, எதுக்கு அனுப்புனது தபாலம் அதில் அட்டாச் பண்ணி வந்திருக்கோம், இந்த தபாலை எடுத்துட்டு வாங்க, நான் மாத்தி அப்துல் கலாம் கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவரை போய் அவர்கிட்ட கேட்டாராம். கேட்டு திரும்ப என்று சொல்றாரு அந்த வார்டன், இந்த மாதிரி அது தபாலை கிழிச்சு போட்டேன் அப்துல் கலாம் மணி சொல்றாரு, முதல்வர் சொல்றாரு பாசனா.
யார் சொல்றா?
அப்பனா எப்படிங்க நான் மாற்றி விட்ட முடியும், அது யார பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி, ரைட்டு.
அது திரும்ப திரும்ப அவர் அப்துல் கலாம் மணி என்னையா, ஏன்னா நான் பாசம் எங்க மேல நம்பிக்கை இல்லையா, நீங்க என்ன மாற்றி கொடுங்க நீங்க அதை. சரி ஆரம்பிச்சா நான் தர்றேன் நான் சொன்னேன். இப்படியே வளர்த்திக்கிட்ட விட்டேன். நான் மாற்றி கடைசி வரைக்கும் கொடுக்கல. அது என் மனசுல கட்ட நிதியா இருக்குன்னு ஒரு மனசுல பதிஞ்சு எனக்கு சந்தேகமா வந்து அல்லா யார பண்ணுன்னு தெரியல, ஆனா கட்டு நிதியா இருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை இந்த ஏன்றால் லெட்ரு இல்லாத காரணத்தினால, லெட்ரு கொடுக்காத காரணத்தினால அது கட்டு நிதியா தான் இருக்குன்னு என் மனசுல பதிஞ்சிருச்சு.
யாருடைய பணம்னு தெரியல, இருக்கணுங்கிற வேணும்.
கடைசி வரைக்கும் எடுத்து கொடுக்கல. அதுக்கு முன்னாடி ஒரு கமிட்டி போட்டாரு, எஸ்கே வந்து ஒரு கமிட்டி போட்டாங்க.
அவரும் வந்திருக்காரு.
ஆமா வந்திருக்காரு. வந்து பேசிட்டு இருக்கும்போது உஸ்மான் கான், ரஃபீக் Ahmed, SMS, Rahmatullah Settu, ஆமா கமாலுதீன், ஆமா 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 நான் ராமத்துல்லா சார், எஸ்கே எல்லாருமே இருக்காங்க, அமீர்னா எல்லாருமே வந்திருக்காங்க.
யாரெல்லாம் இருக்கா? கமால்தீன் மணி, நாகூர்.
அப்புறம் எல்லாம் கமிட்டியில எல்லாம் பேசி முடிஞ்சது. லாஸ்ட்ல நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு 12,000 ரூபாய் நெருக்கமா மாணவி பண்ணுன்னு சொல்லி ஒரு டிடி என்கிட்ட ஃபாரூக் பாய் வார்டன் மூலியமா என்கிட்ட கொடுத்து மாத்தி கேட்டாங்க. ஆலிம்ஷா அப்துல் காதர் ஆலிம்ஷா அப்துல் காதர் மதுரை ஆலிம்ஷா கேட்டாங்க. நான் சொன்னேன், அது ஒரு தபாலம் வந்திருக்கும், அதை காட்டுங்கன்றது கிழிச்சு போட்டேன்னு சொல்றாங்க சொன்னாங்க. அமித்ஷா சொல்றாங்க. ஆமாங்க, கிழிக்கப்பட்ட என்னங்க? யார்? எஸ்கே அமீர் சாப் சார்.
நிர்வாக லெட்டரை எப்படியா கிழிச்சு போனான்னு யாருமே கேட்கல.
கேட்கல. அதுக்குதான் பயப்படுறாரு அவருக்கு.
ஏன்னா கிழிச்சு போட்டா என்னங்க, அந்த காப்பி என்கிட்ட இருக்குங்க. இந்த வேகமா என்னை அதட்டி எஸ்கே சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், என்ன அமீர் சார், ஒரு நிர்வாகத்துக்குள்ளதாச்ச, அது எப்படி கிழிச்சு போடுறது என்று. கிழிச்சு போட்டாங்க, இந்த காப்பி இருக்கு அப்படின்னா கொடுங்க, காப்பி கொடுங்க, காட்டுங்கப்பா, இங்க எடுத்துட்டா வரவங்க உங்ககிட்ட வந்து வேகமா என்னைய ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி, அலட்சியமா ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி என்னைய ஒரு இதா ஒரு அடிமை கணக்கா என்னை அதட்டி, ஆமா அதட்டினாங்க.
காப்பியா அலட்சியமா எப்படி எப்படி அதாவது ஒரு ஆளை காப்பாத்தி விடுவதற்கு உங்களை அலட்சியம்.
நான் என்ன வயசு, அவங்களுக்கு என்ன வயசு, அப்போ அதட்டினாங்க. இந்த நிர்வாகம் வீணா போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்திலேயே என்ன மன வேதனைப்பட்டு நொந்து போய் நான் சொல்றேன்.
அவன் திரும்பி
வேற நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
அல்ல அல்லா அல்லா அதுக்குள்ள கூட்டிய தருவான், அல்லா அது கூலிய தருவான்.
ஆமா, அவ்வளவு இது நான் கஷ்டப்பட்டேன்.
சரி,
என்ன நொந்து போய் நான் சொன்னேன். எல்லாருமே யாருமே அதுக்கு எதுவும் கொடுக்கல, பதில் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி அல்லாவுடைய கிருபை வந்து அவங்களா ஒரு மாசம் 2 மாசம் சென்று லெட்டர் எடுத்து அப்துல் கலாம் என்கிட்ட காட்டுறாரு. அதை காட்டும் போது கட்ட நிதி அந்த எழுதிருக்கு.
இதுதான்
ஆமா, கட்ட நிதி கரெக்டா கட்ட நிதிக்கு அதுல எழுதியிருக்கேன், வர வச்சிருக்கேன்.
முதல்ல அவங்க கணிச்சது சரியா இருக்கு.
கட்ட நிதி கணக்குல வர வச்சிருக்கேன்.
அப்ப இது ஒரு
கமாலுதீன் மதனி வந்து அவர் பாதுகாக்கிறார், அவர் காப்பாற்ற.
ஆமா ஆமா, இது ஃபாருக்கு பாய்க்கு தெரியும். இது நல்லா ஃபாருக்கு பாய்க்கு தெரியும். இந்த விஷயம் நான் சொல்றது ஃபாருக்கு பாய்க்கு நீங்க நல்லா கேட்கலாம். அது ஒண்ணு. குர்பானி இது ஹக்கிக்கா பணம் ஜப்பாருக்கு தெரியும். ஹக்கிக்கா பணம் எஸ்கே அனுப்புறாரு. இந்த மாதிரி அரபி கொடுத்த பணம் ஹக்கிக்கா பணம், இதை பிள்ளைகளுக்கு ஆடு அறுத்து இறைச்சி ஆக்கி கொடுங்க அப்படின்னா அந்த 3000 ரூபாய், அந்த 3000 ரூபாய் கொடுக்கல, கடைசி வரைக்கும் கொடுக்கல.
யாரு கைக்கு வந்தது?
அப்துல் கலாம் மதனி கைக்கு வந்தது.
அதையும் நீ கவனம் சொன்னீங்க.
ஆமா ஆமா, சொல்லியிருக்கேன். சமால் மதனிட்டு சொல்லியிருக்கேன். இது ஃபாருக்கு பாய்க்கு தெரியும், நல்லா தெரியும். வேணும்னா ஃபாருக்கு பாய்க்கு கேட்கணும்.
முறையோட நிர்வாகம் நடக்காதனால அவங்க வசதிக்கு பில்லு கட்டணா இப்போ 1ல இருந்து ஒரு 10 கட்டை அடிச்சு வச்சிருக்கோம்.
சரி,
வருஷ வாரியா தான் பொத்த விட்ட பில்லு கட்டை கொடுக்குறவங்க போது அந்த பில்லு கட்டைக்கு முறையோட ஒரு நம்பரை குறிச்சுக்கிட்டு அவங்களோட கையெழுத்து வாங்கி தான் கொடுப்போம்.
ஆமா,
1ஆம் நம்பர் போனுச்சுன்னா அடுத்து 2ஆம் நம்பர் தான் போகணும். இப்போ 1ஆம் நம்பர் புக்கு வெளியாயிடுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் புக்கு தான் இருக்குது. இடையில உள்ள 3 4ஐயும் காணும்.
புக்கே காணும்.
புக்கே இல்ல, பில்லு புக்கே இல்ல,
புக்குனா அது எவ்வளவு என்ன ஏதுன்னு தெரியும், அல்லாஹ்க்கு தெரியும்.
ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அல்லாஹ் தான் அறியும், நமக்கு தெரியும்.
சரி, ஒரு ரசீது புக்கில் ஒரு சில பேப்பர் போனாலே பெரிய சந்தேகத்துக்குள்ளது. அது ஒரு ரசீது புக்கே ஒன்று ரெண்டு இடையில காணா போச்சுங்கிறீங்க, நிறைய காணா போச்சுங்கிறீங்க.
நிறைய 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 கடை
அப்ப இது மாதிரி ரசீது புக்கே இல்லாம கிடக்க இது எத்தனை லட்சம் ரூபாய் என்ன ஆச்சுன்னு சொல்லி ஒரு கேள்வியை கமாலுதீன் மதீனும் உஸ்மான் கானும் அங்கிருந்து வரக்கூடிய ரஃபீக் Ahmed வந்திருக்காரா?
நிச்சயம் வந்தாங்க. அதை நம்ம சொன்னாலும் அவங்க அதை பெருசுப்படுத்தல, கண்டுகொள்ளவில்லை.
கண்டுகொள்ளவில்லை.
கண்டுகொள்ளவில்லைன்னா கண்டுகிட்டாலும் அதை பத்தி அவங்க கேட்கறது இல்ல.
கேட்டா யாராவது மாட்டிக்கிடுவாங்கன்னு யாரையும் தப்பிக்க வைப்பதற்காக செய்யப்பட்டதா?
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்படி யாரை சந்தேகப்படுறீங்க?
நான் சந்தேகப்படுற மாதிரி நான் யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்ல தயாரா இல்லை. ஆனா பொதுவா யாரையாச்சும் அவங்க காப்பாத்தணுங்கிற ஒரு நோக்கத்துல அந்த மாதிரி அதை மறைச்சியும் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். அப்ப அந்த அந்த பணத்தை செலவழிக்கிற வைக்கிற போறதெல்லாம் யார் அந்த நேரத்துல?
அந்த நேரத்துல எல்லா பொறுப்புகளும் வந்து நாங்க கமிட்டி ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி எல்லா பொறுப்புகளும் வந்து இவர் அப்துல் காதர் மதனி தான் பிரின்சிபால் A to Z
அப்படிங்கிற பட்சத்துல அவரு தான் பணத்தை வச்சிருக்காரு, செலவு எல்லாம் செஞ்சிருக்காரு. அப்ப இவற்றை தானே தவறு நடந்திருக்கணும்.
இருக்கலாம்.
இருக்கலாங்கிறது இல்ல. இந்த மாதிரி ரசீது கட்டையை காணோம், பணம் செலவழிக்கப்படுது, வருது போகுது, ஆனா ரசீது புக்கு 2-3 காணோம் அப்படிங்கிற பட்சத்துல இவர் தான் நீங்க இருந்தார், அப்ப இவர் தான் இதுக்கு பொறுப்பு.
பொறுப்புல இருந்தவர் அவர் தான். ஆமா, அவர் தான் பொறுப்பா இருக்கணும். வேற யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது இல்லையா?
அப்படின்னு ரசீது கட்டை காணவில்லை என்றாலும் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நான் அவர் தான் கேட்கணும். கேட்டாலும் ஒழுங்கா முதல்ல பதிலும் இல்லை, பதில் இல்லை.
பதில் இல்லை.
நான் பல முறை கேட்டேன், கமாலுதீன் மதனி கேட்கல.
இந்த கமாலுதீன் மதனி கேட்டிருக்காரா? உஸ்மான் கான் கேட்டிருக்காரா?
இல்ல, அது தனிப்பட்ட முறையில் கேட்டாங்களா என்னமோ எனக்கு தெரியாது.
ரஃபீக் Ahmed கேட்டிருக்காங்களா?
ஆனா அந்த கமிட்டியில வச்சு அவங்க இருக்கும்பொழுது இது சம்பந்தமா அவங்க கேட்டதில்லை.
நீங்க செக்ரட்டரிங்கிறனால உங்களை வச்சுட்டு தான் கேட்கணும்.
ஆமா, கேட்கல. நான் இருக்கும்பொழுது
தனிப்பட்ட முறையில கேட்கறது அது தேவை, அது பிரச்சனை இல்லை. உங்களை செக்ரட்டரியா உங்களை ஆக்கிட்டு நீங்க இல்லாம கேட்கறதுங்கிற அர்த்தம் இல்லையா? அப்போ நீங்க செக்ரட்டரினா என்ன அர்த்தம்?
ஆமா,
நீங்களாவது கேட்டீங்களா?
யாரு?
அந்த
நாங்க விளக்கம் சொன்னோமே, இந்த மாதிரி இந்த பில்லு கட்டை இத்தனை இருந்து இத்தனை வரைக்கும் இல்லாம இருக்குது, இப்படி போயிடுச்சு அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்தோம் இவங்ககிட்ட கொடுத்தோம். அப்ப கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம்? அப்போ பில்லு கட்டை ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்குறோம் அப்படிங்கும்போது வெளிநாட்டுக்கு ஒருத்தர் நான் போய் வசூல் பண்ண போறேன்னு சொல்றாரு. போகும்போது பில்லு கட்டையை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவருக்கு 1ல இருந்து 100 வரைக்கும் பில்லு கொடுக்கணும்டா அதை நம்பரை நோட் பண்ணிக்கிறோம், புக் நம்பர் நோட் பண்ணிக்கணும், நம்பரை நோட் பண்ணிட்டு அவர் பேரு அட்ரஸ் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இந்த தேதியில நம்பருக்கு அவர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம அவர் கையில கொடுத்துறோம்.
இருக்கணும்.
அதுக்கு ஆதாரம் இருக்கணும், அவர் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கணும். அந்த மாதிரி எந்த வித ஆதாரமும் இல்லை.
அப்ப நிச்சயமாக கையாடல் நடந்திருக்கு, அது சந்தேகம் இல்லை.
இருக்கலாம் நிச்சயமா.
கையாடல் இல்லாம இப்படி இருக்க சான்ஸ் இல்லையே, குறையிறதுக்கு வழி இல்லை.
வேற குறையறதுக்கு வழி இல்லையா?
இந்த மாதிரி இருக்கு.
எடுத்தாதான் குறையும்.
இத மாதிரி நீங்க பல தடவை கமால் மணி போன்றவற்றை சொல்லி சொல்லி கடைசியில உங்களுடைய நீங்க என்ன செஞ்சீங்க அதுக்கு?
பல முறை நேர்லயும் சொன்னேன், கடிதம் மூலியமாவும் அவருக்கு தெரியப்படுத்தினேன். இந்த மாதிரி நிர்வாகத்தில் நிறைய சீர்கேடுகள் இருக்குது, அதுக்குள்ள ஆதாரமான கடிதங்கள்லாம் நான் இன்னைக்கு வச்சிருக்கிறேன், போட்டோ காப்பி என்கிட்ட இருக்குது. அவருக்கு நான் எழுதின கடிதம், அவர் எனக்கு எழுதின கடிதம் எல்லாமே நான் வச்சிருக்கிறேன். பல முறை நான் சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல. கேட்கல அப்படிங்கும்போது நானே மனசு நொந்து போச்சு எனக்கு. நானும் பல முறை சொல்லி சொல்லி பார்த்தேன். நம்ம வந்து இது ஒரு சம்பளத்துக்காக நம்ம வேலை செய்யல, கல்லூரி வளரணும், காரைக்காலில் அது ஒரு நல்ல ஒரு ஸ்தாபனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நம்ம அதை முயற்சி பண்ணி நம்முடைய பொருளாதார வசதிகள் பல இழப்புகளை நான் சந்திச்சேன். அதனால என்னுடைய நிறைய வருமானங்கள்லாம் அதுல பாதிக்கப்பட்டு போச்சு. அப்படி இருந்து நம்ம சேவை செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தை தான் செஞ்சிச்சு. அப்படிங்கும்போது நம்ம சேவை செய்யறவங்களுக்குள்ள மரியாதையை மேல நம்ம கொடுக்கல இல்லைன்னு தெரியுது. நேரான வழியில் அவங்க வரப்போறது இல்லை.
இதை நீங்க அல்லாஹ்க்கு பயந்து பொய் சொன்னா பெரிய குற்றம் தெரிஞ்சான்னு சொல்றீங்க.
நிச்சயமா சொல்றேன், நான் சொல்றது ஹக்கு, ஹக்கு உண்மைதான்.
நீங்க பொய்யா அல்ல அல்லா
அல்லாவின் மீது ஆணையாக நான் சொல்வது அத்தனையும் உண்மை.
திடீர்னு இந்த ஒரு 60,000 ரூபா அப்துல் காதர் கையில் பட்ட இருக்குத, அதனுடைய விளக்கம் சொல்லுங்க.
அது கணக்கு வழக்கு நான் செயலாளர் வந்ததுக்கு அப்புறம் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் சீர் பண்ணுவோம், எல்லாம் பல மாதிரி சிதறி கிடக்குது, ஒழுங்கு இல்லாம இருக்குது, இதெல்லாம் ஒழுங்குபடுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி பார்க்கும்பொழுது பல வகையில பொருளாதாரம் பல வகையில பிரிஞ்சு போயிருக்கு, ஆதாரம் இல்லாம காசுகள் வெளியாகிருக்குது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது பாகசான நாட்டை பொருளாளர் பாகசான கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்குது, அது விளக்கம்லாம் கிட்ட கேட்டேன். கேட்டோம்னா அதெல்லாம் கிளீனாக நோட் பண்ணி வச்சுங்க. மேலேருந்து அவங்க வரும்பொழுது அதெல்லாம் நம்ம அவங்ககிட்ட முறையோட சொல்லுவோம். அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்படின்னா அதுக்குள்ள இதெல்லாம் நாங்கள் தேர்ந்து அதெல்லாம் தேடி கீடி எடுத்து கண்டுபிடிச்சி என்னென்ன அதில் போயிருக்குது, என்னென்ன ஆயிருக்குங்கிறதெல்லாம் கிளீனாக தெளிவாக எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சோம்னா இவர் வந்தார். ஆண்டு விழாவுக்கு அப்துல் காதர் மதனி, கமாலுதீன் மதனி, உஸ்மான் கான், ரஃபீக் Ahmed எல்லாருமே வந்தாங்க. மேலிடத்துல இருந்து எஸ்எம்எஸ் எல்லாருமே வந்தாங்க. வந்தப்ப அந்த கணக்கு வழக்கெல்லாம் அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க. பரிசீலனை பண்ணும்போது அதை நான் கொண்டு போய் கொடுத்தோம். இந்த மாதிரி வரவு செலவு இவ்வளவு கணக்கு இருக்குது, இவ்வளவு வரவு இருக்குது, இதுல.